சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துடைய முதல் பகுதி, நீங்கள் என் சமீபத்தில் வந்து நான் சொல்லுவதை கேளுங்கள். ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு உங்ககிட்ட என்கிட்ட சொல்றாரு, கர்த்தர் சொல்லுவதை கேட்க வேண்டும். எப்படி கர்த்தருடைய சத்தத்தை நீங்கள் கேட்க முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உங்களோடு பேசுவதற்கு என்னோடு பேசுவதற்கு ரொம்ப அவர் ஆர்வம் உள்ளவராய் ஆசையுள்ளவராய் இருக்கிறதுனால தான் இந்த வார்த்தையை இன்னைக்கு நமக்கு கொடுத்து அனுப்பியிருக்கிறார். ஏன்னா நம்ம கிட்ட அவர் பேச வேண்டும் என்று விரும்புகிறார். அப்போ அதுக்கு தான் ஒரு ஆலோசனை சொல்லுகிறார், நீங்கள் என் சமீபத்தில் வந்து. ஆமென். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற எல்லா பிள்ளைகளுக்கும் கர்த்தர் எப்படி தான் இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா சமீபமாய் இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் நான் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஆனால் நம்ம வந்து அவர் சமீபத்தில் போனால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? அவருடைய சத்தத்தை கேட்க முடியும். அவர் சொல்லுவதை நம்முடைய காதுகளால் கேட்க முடியும், உணர முடியும். இல்லாட்டினா நம்ம தூரத்துலேருந்து ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கும் பக்கத்தில் போய் அவங்ககிட்ட பேசுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. தூரத்துலேருந்து நம்ம அவங்கக்கிட்ட பேசணுன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்றது நம்மளுக்கு என்ன செய்யாது, கேட்காது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் நமக்கு சமீபமாக இருக்கிறாரு. ஆனால் நம்ம அவருக்கு தூரமாக இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் அவரை தேடுறதுல, அவர் மேலே ஆர்வமாக இருக்கிறதுல, அவர் அவர் மேலே வாஞ்சை வைத்து, அன்பு வைத்து, தாகம் வைத்து அவரை தேடுறதுல நம்ம குறைவுபடும் போது ஆட்டோமேட்டிக்காக அவரை விட்டு தூரம் போக ஆரம்பித்து விடுவோம். அப்படி தூரம் போக ஆரம்பித்தோம்னா கர்த்தர் நம்மக்கிட்ட சொல்லுகிற காரியங்களை என்ன செய்ய முடியாது, நம்மளால் கேட்க முடியாது, கேட்டு உணர முடியாது, அதன்படி செய்யவும் முடியாது, பல காரியங்களில் அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ளவும் முடியாது. அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவரை தேடுகிற நம்மக்கிட்ட ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்குற ஒரு ஆலோசனை, அவர் சமீபத்தில் நம்ம வரணும். அப்படி வரும்போது கர்த்தர் நம்ம கூட பேசுவதற்கு, நம்முடைய காரியங்களை சொல்லித் தருவதற்கு, நம்மளை லீட் பண்ணுறதுக்கு, நம்மளை கைட் பண்ணுறதுக்கு, நம்மளை பிளஸ் பண்ணுறதுக்கு அவர் ஆர்வமுள்ளவராய் ஆசையுள்ளவராய் இருக்கிறார். அதனால் நீங்கள் அவர் சமீபத்தில் வரும்போது கர்த்தர் உங்களோடு நிச்சயம் பேசுவார். அவர் பேசுகிற சத்தத்தை உங்களால் கேட்க முடியும். நீங்கள் பேசும்போது அவரும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார். அப்படி அவர் பேசி உங்களுக்கு வெளிப்படுத்துகிற காரியங்களை உணர உங்களால் முடியும், கேட்க முடியும். அதுக்கு ஒரே ஒரு காரியம் நீங்களும் நானும் செய்யணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அவர் சமீபத்தில் நம்ம வரணும், அவர் பக்கத்தில் நம்ம வரணும், அவர் சமூகத்தை நம்ம தேடணும், வாஞ்சையோடு அவரை தேடணும், தாகத்தோடு அவரை தேடணும், அன்போடு அவரை தேடணும், ஆசையாய் அவரை தேடணும். அப்படி நீங்கள் அவரை தேடுவீங்கன்னா நிச்சயமாக உங்கள் கூட பேசுறதுக்கு அவர் ஆசையுள்ளவராய் இருக்கிறார். அதனால் நிச்சயமாய் உங்களோடு பேசுவார். அவர் சத்தத்தை உங்களால் கேட்க முடியும், அவர் சொல்கிறத உங்களால் கேட்க முடியும். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை வித்தியாசமானதாய் மாற ஆரம்பிக்கும். இப்பொழுது இருக்கிற வாழ்க்கை போல அல்ல, மிகவும் வித்தியாசம் உள்ளதாய், அநேகருக்கு ஆசீர்வாதமானதாய், உங்களுக்கே ஆசீர்வாதமாய் உங்கள் வாழ்க்கையை தேவன் மாற்றுவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமீபத்துல வந்து அப்பா நீர் சொல்லுவதை கேட்டு அதன்படி நடக்க தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. நீர் பேசுகிற சத்தத்தை ஒவ்வொரு நாளும் நாங்கள் கேட்க எங்களுக்கு கிருபை தருவீராக. உம்முடைய சமீபத்துல நாங்கள் எப்பொழுதும் காணப்பட, உம்மை விட்டு தூரம் போகாதிருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் அனுகிரகம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.